ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருந்தேன்.
சரி.
அழுத புள்ளைய போட்டு ஏன்டா நீ அழுகிறான்னு ஒரு பெரியவர் கேட்டார்.
ஆ.
எங்க தாத்தா 95 வயசு இறந்துட்டாரு, அதான் அழுகிறேன்னு. சரி, பிறந்தா இறக்கத்தான் வேணும். அது இயற்கையா இறங்குறவங்கள இயற்கை எய்தி விட்டார்னு பேர் இருக்கு.
ஆமா ஆமா.
மரணம் எப்படி வேணாலும் வருது. இந்த மரணம் முதுமையில வருவதுதான் இயல்பு. அதனாலதான் இயற்கை எய்தி விட்டார்.
ஆமா.
ஆனா ஊறுகாய் இயற்கை, எலுமிச்சங்காய் இயற்கை எய்துவதே இல்லை. ஏன்னா உப்பு சேர்ந்துருது.
உண்மை உண்மை.
அப்ப ஏன்டா அழுகிற, அதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு.
சரி.
இல்ல சொந்த பந்தமெல்லாம் கூடியாச்சு, 4 பேர் எரிக்கணுங்கிறாங்க, 4 பேர் புதைக்கணுங்கிறாங்க, அதான் பெரும் பிரச்சனையா இருக்கு, இன்னமும் எங்க தாத்தாவை தூக்க முடியாம தவிக்கிறோம்னு.
ஆ.
அடவிட்றா, இதுல என்ன பிறந்தா எரிக்கலாம், இல்லைன்னா புதைக்கலாம், இதுல என்ன பிரச்சனை?
ஆ.
ஐயா எரிச்சா பிரச்சனை இல்லை, புதைச்சா தான் பிரச்சனை. என்ன புதைச்சா என்னடா பிரச்சனை?
ஓஹோ,
புதைச்ச இடத்துல புல்லு முளைக்குமோ முளைக்காதோ?
உனக்கு அதான பிரச்சனை.
சரி, முளைச்சா என்ன முளைக்காட்டி என்ன? முளைக்கலைன்னா பிரச்சனை இல்லைங்க, முளைச்சா தான் பிரச்சனை. முளைச்சா என்னடா பிரச்சனை? மாடு மேயுமோ மேயாதோங்கிற.
நான் அதுன்னு பிரச்சனை.
அட மாடு மேஞ்சா என்ன மேயாட்டி என்னடான்னு கேட்டாங்க.
சரி.
மேயலைன்னா பிரச்சனை இல்லை, மாடு புள்ள மேய்ஞ்சிட்டா பிரச்சனை.
ஆமா,
என்ன பிரச்சனை? பால் கொடுக்குமோ கொடுக்காதோன்னு. அட கொடுத்தா என்னடா கொடுக்காட்டி என்னடான்னு கேட்டா, கொடுக்கலைன்னா பிரச்சனை இல்லை, கொடுத்தா தான் பிரச்சனை.
அது பிரச்சனை. சரி.
கொடுத்தா என்னையா பிரச்சனை? மனுஷன் அந்த பாலை குடிக்கிறதா வேண்டாமா?
ஆமா, அதான் பிரச்சனை.
அட குடிச்சா என்ன குடிக்காட்டி என்ன? குடிக்கலைன்னா பிரச்சனை இல்லையா, குடிச்சா தான் பெரும் பிரச்சனையா இருக்கு இந்த நாட்டில், படுத்துறாங்க ஐயா.
ஐயா,
சரி பாலை சரி குடிச்சு.
நிறைய ஆள் தண்ணியை போட்டு என்னைய தெரியலங்கிறேன். அவன் என்ன விருந்தாடி மாதிரி யாருன்னேன்னு தெரியாது. மாமாங்கிறேன் நான், சரி மாப்பிள்ளை அப்படிங்கிறது.
ஆமா பிரதர்,
தெரியலன்னு சொன்னா அடிக்க வராங்க. நாடகத்துக்கு போகிற பணம் ஏறிட்டுக்கிறாங்க. எங்கிட்டு போனாலும் பிரச்சனையா இருக்கு.
கழுதைக்கு வாக்கப்பட்ட பொழப்புத்தேன்.
என்ன செய்யறது?
முன்னால ஓனா கடிக்குது, பின்னால வந்தா ரொம்பவும் சிரமப்படுவியோல இருக்கே.
ஐயா ஐயா, ரொம்ப வேதனை.
தெரியுது தெரியுது. இப்ப என்ன ஒண்ணு,
ஒரு ஒரு நாளும் படுற பாடு தாங்க முடியல.
குடிக்கலைன்னா பிரச்சனை இல்லையா, குடிச்சா தான் பிரச்சனை. என்ன குடிச்சா என்னடா பிரச்சனை?
ஆமா
அவன் உயிரோட இருப்பானோ சாவானோ? அட செத்தா என்னடா இருந்தா என்னடா, அதை பத்தி என்ன பிரச்சனை?
ஆமா,
ஐயா இருந்தா பிரச்சனை இல்லை, செத்தா தான் பிரச்சனை.
பிரச்சனை
செத்தா என்னடா பிரச்சனை? எரிக்கிறதா புதைக்கிறதான்னு திரும்ப அந்த இடத்துக்கே வந்து சேர்ந்துட்டேன்.
புதைக்கிற கடையில் அங்கே வந்துருச்சா?
இது சந்தேகம் ரொம்ப வியாதி.
உண்மை.
அது போட்டேன். நான் நாரத மகரிஷி இருக்கப்படாது இல்ல.
அதனால சந்தேகமாகவே இருக்கக்கூடாதுல.